கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் பரலோக ராஜ்யத்தில் ஏதாவது டிரான்சாக்ஷன் பண்ணணும்னா எப்படி நம்ம இந்த பூலோக அரசாங்கத்தில் நம்ம வந்து ஒரு பொருளை வாங்குவதற்கும் கொடுப்பதற்கும் நமக்கு வந்து பணம் தேவைப்படுகிறதோ, அதே போல் பரலோக ராஜ்யத்தில் நீதி தேவைப்படுது. நீதி வந்து விசுவாசத்தினால தான் கிடைக்குது. மனிதன் கிரியையினால் ஒரு மனிதனும் நீதியை சுதந்திரிக்கவில்லை என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அது ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இந்த நீதி வந்து நமக்கு இருந்தால் தான் நாம் பரலோக ராஜ்யத்தோடு கூட டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். இப்போ வந்து ரோமர் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். விசுவாசத்தினால் ஆகும் நீதியானது இயேசு கிறிஸ்துவை இறங்கி வர பண்ணும்படி பரலோகத்துக்கு ஏறுகிறவன் யார்? அல்லது கிறிஸ்துவை மரித்தோர்ந்து ஏறி வர பண்ணும்படி பாதாளத்துக்கு இறங்குகிறவன் யார் என்று உன் உள்ளத்தில் சொல்லாதிருப்பாயாக என்று சொல்கிறதுமன்றி, இந்த வார்த்தை உனக்கு சமீபமாயும் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்றும் சொல்லுகிறது. இந்த வார்த்தையை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தையே என்னவென்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய அனைத்து ஆசீர்வாதங்களும், அதாவது உன்னதத்துள்ள சகல ஆசீர்வாதங்களாலும் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறேன் என்று இயேசு நமக்காக எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையிலே செய்து நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த ஆசீர்வாதங்களை நாம் பெறுவதற்கான வழிதான் இது. இந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நான் அங்கே போக வேண்டுமா, மலையின் மேல் ஏற வேண்டுமா, கடலை கடந்து போக வேண்டுமா? இதை வந்து பழைய ஏற்பாட்டில் உபாகமத்தில் மோசே சொல்கிறார். நீ வந்து மலையை கடந்து போய் எனக்கு இந்த நன்மையை கொண்டு வருவன் யார்? இல்லாவிட்டால் வந்து சமுத்திரத்தை கடந்து போய் இதை கொண்டு வருகிறவன் யார் என்று சொல்லாமல், இது உனக்கு மிகவும் சமீபமாய் உன் இருதயத்திலும் வாயிலும் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இது வந்து எல்லா மனிதர்களுக்கும் உரியது. இது வந்து இதை வந்து பயிற்றுவிக்கிறதுக்கு தான், பயிற்சி கொடுக்கறதுக்கு தான் ஊழியர்கள் இருக்கிறாங்களே தவிர, ஊழியர்கள்ட்ட வாயில் போய் நம்ம போய் வார்த்தைகளை கேட்பதற்கோ அதை தேடுவதற்கோ இல்லை. நம்ம வாயில், நம்மளோட இருதயத்தில், நம்ம வாயில் தான் இந்த வெற்றியின் ரகசியம் இருக்குது. உங்களுக்கு என்ன வெற்றி வேணும்? உங்களுக்கு சமாதானம் வேணுமா? சந்தோஷம் வேணுமா? பரிசுத்த ஜீவியம் வேணுமா? நீதியின் வாழ்க்கை வேண்டுமா? பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை வேண்டுமா? அல்லாவிட்டால் உங்களுக்கு பிள்ளைக்கு திருமணமாக வேண்டுமா? உங்களுக்கு ஏதாவது திருமணமாக வேண்டுமா? உங்கள் நல்ல பிள்ளைகள் படிக்க வேண்டுமா? பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம், மிருக ஜீவனுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய விருட்சங்களுடைய உங்களுடைய ஆசீர்வாதம், இந்த எல்லா ஆசீர்வாதத்துக்கான வார்த்தைகளை தேவன் எழுதி வேதத்தில் எழுதி அதை நமக்கு கொடுத்திருக்கிறார். எல்லா மனிதருக்கு கையிலும் ஆண்டவர் இந்த வேதத்தை கொடுத்திருக்கிறார். இது எடுத்து எந்த மனிதன் அதை இரவும் பகலும் தியானம் பண்ணுகிறானோ அவன் தன் காரியங்களை எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். உன் பிஸ்னஸ் தோல்வியில் போகுதா, அது ஜெயமாய் மாறும். அது நீ செய்வது எல்லாம் வாய்க்கக்கூடிய வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தை மாம்சமாகினவர் தான் இயேசு கிறிஸ்து. அதால் யோவான் 1:14 பார்க்கும்போது அந்த வார்த்தை கிருபையும் சத்தியம் நிறைந்தவர் மாம்சமாகி கிருபையும் சத்தியம் நிறைந்தவர் நம்ம மத்தியிலே அவர் உலாவினார், அவர் வாழ்ந்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தானே உங்கள் இயேசு வந்தார் அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்குறாங்க. ஆதியிலே வார்த்தை இருந்தது. ஆதி, there is infinity. அதுக்கு தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அது இன்ஃபினிட்டி. பிகினிங்லேயே தேவன் வார்த்தையாக இருந்த தேவன் அவர் மனிதனாக வந்தது வார்த்தைக்கு உருவம் கொடுத்து வந்தது தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அந்த வார்த்தையில் எல்லாம் இருக்கிறது. திருமணமாகவில்லையா, திருமணமாக இருக்கிறது. வீடு கட்ட முடியவில்லையா, இருக்கிறது. உன்னுடைய பரலோக ராஜ்யத்தின் பிரவேசம் அதிலே தான் இருக்கிறது. எல்லா வார்த்தைகளும் அதில் இருக்கிறது. அந்த பரலோக ராஜ்யத்தின் நன்மைகளை பெறுவதற்கு நமக்கு தேவை நீதி. அதை டிரான்சாக்ஷன், பரலோகத்தோடு கூட நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணணும்னா நம்ம நீதி இருக்கணும். அது எதனால வரும்? விசுவாசத்தினால தான் வரும். கிரியையினால உங்களுக்கு வராது. அது எந்த மனிதனிடத்திலும் ஆண்டவர் கொடுக்கவில்லை. அது உன்னுடைய இருதயத்திலும் வாயிலும் இருக்கிறது என்று சொல்கிறது. அதனால் நான் ஒரு விசுவாச அறிக்கை நான் தயார் பண்ணியிருக்கேன். அந்த அறிக்கையை நான் வாசிக்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த அறிக்கையை தினந்தோறும் ஒரு மூணு நேரம், அதாவது குறைஞ்சது 3 நேரமாவது நீங்கள் சொல்ல வேண்டும். பைபிளில் நிறைய அறிக்கைகள் பண்ண முடியும். எல்லா வாக்குத்தத்தங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையானது என்னதோ அதுக்கான வசனங்களை நீங்கள் வேதத்திலிருந்து எடுத்து அந்த அறிக்கையை நீங்கள் செய்யலாம். இது பொதுவான ஒரு நம்முடைய விசுவாச அறிக்கை என்று சொல்லி இந்த அறிக்கையை ஒவ்வொரு நாளும் நீங்கள் 3 நேரம் சொல்லி சொல்லி தேவனை துதிக்கும் போது அதை ஏன்னு சொன்னால், ஏன் அறிக்கை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு செப்பரேட்டாக நான் விளக்குறேன். ஆனால் இந்த வசனத்தின்படி நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் இருதயத்தில் விசுவாசித்து வாயினால் அறிக்கை பண்ணும்போது ரட்சிப்பு உண்டாகிறது, அந்த விடுதலை உண்டாகிறது. ரட்சிப்பு என்று சொன்னால் வெறும் ஆத்ம ரட்சிப்பை குறித்து சொல்வதில்லை, நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து நாம் வெளியே வருகிற எல்லா இதுதான் அது சொல்லுகிறது. எல்லா காரியங்களுக்கும் அறிக்கை பண்ண வேண்டும். நம்ம பொதுவான ஒரு அறிக்கையை நான் சொல்கிறேன். தேவனுடைய பிள்ளையாகிய நான் ஆதாமின் கீழ்ப்படியாமை நிமித்தம் பாவியாய் பிறந்தேன், பாவத்திலேயே வாழ்ந்தேன். தேவகுமாரனாய் இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவன். அவர் என்னுடைய பாவத்திற்காக சிலுவையிலே அறையுண்டு இரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 3ஆம் நாள் உயிரோடு எழுந்தார். தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட போது நான் தேவனுடைய பிள்ளையாக தேவனுடைய ராஜ்யத்தில் பிறந்தேன். இதை முழுக்கு ஞானஸ்நானம் மூலம் அறிக்கையிட்டேன். இந்த உலகில் வாழும்போது நான் உலகத்தனாய் இராதபடியால் எந்த நிந்தனைகளும் அவமானங்களும் உபத்திரவங்களும் போராட்டங்களும் வந்தாலும் இயேசுவின் கிருபையை கொண்டு பொறுமையுடன் சகித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தை ஜெயித்தது போல் நானும் உலகத்தை ஜெயிப்பேன். தேவனுடைய கிருபையால் அவருடைய கட்டளைகளை கைக்கொண்டு தேவனுடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து உலகில் வியாதி இல்லாமல் பணப்பற்றாக்குறை இல்லாமல் ஆரோக்கியமாய் செல்வ செழிப்புடன் மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் சமாதானமாய் என் ஆத்மா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பேன். நான் இப்பொழுது பாவி அல்ல, தேவகுமாரனின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சீசன், ஊழியன், சிநேகிதன், மணவாட்டி. நான் தேவனின் பரிசுத்த பிள்ளை. நான் தேவனுடைய பார்வையிலும் என்னுடைய பார்வையிலும் நான் நீதிமான், பரிசுத்தவான். ஐஸ்வர்யமும் கனமும் நீடித்த வாழ்வும் தீர்க்காயுசும் இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமானாகிய எனக்கு சொந்தம். என்னுடைய ஆசீர்வாதங்கள் யாவும் பாவம் செய்ய வைப்பதன் மூலமோ, அவிசுவாசத்தின் மூலமோ, பயத்தின் மூலமோ சாத்தான் என்னிடத்திலிருந்து எடுக்க அனுமதிக்க மாட்டேன். கர்த்தர் எல்லா தீமை நின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரமராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது நான் ஒரு இமை பொழுதில் மறுரூபமாகி எடுத்துக்கொள்ளப்பட்டு அவருடன் நித்திய காலமாய் வாழ்வேன். இந்த அறிக்கையை எந்த வசனங்கள்லேருந்து நம்ம தயாரித்தோம் அப்படின்னு சொல்கிறத நான் கீழே தருகிறேன். நீங்கள் இந்த வசனங்களை வந்து டெய்லி நீங்கள் தியானம் பண்ணுங்கள். ரோமர் 5:19, 1 கொரிந்தியர் 15:1-5, யோவான் 1:12-13, மார்க்கு 16:16, ரோமர் 8:4-5, யோவான் 15:18-20 வரைக்கும், யோவான் 16:33, பிலிப்பியர் 1:29-30, யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 2 முதல் 5 வரை 10, 11 வசனங்கள், 1 பேதுரு 2:24, 2 கொரிந்தியர் 8:9, 3 யோவான் 1:2, பிலிப்பியர் 4:18-19, மத்தேயு 28:11, அப்போஸ்தலர் 11:26, 1 பேதுரு 2:9, எபேசியர் 6ஆம் அதிகாரம் 5 முதல் 8 வரை உள்ள வசனங்கள், யோவான் 15:15, 2 கொரிந்தியர் 11:2, 2 கொரிந்தியர் 1:1, நீதிமொழிகள் 3:16, 8:18, 22:4, 2 தீமோத்தேயு 4:18, 1 தீமோத்தேயு 4, 1 தெசலோனிக்கேயர் 4:17, 1 கொரிந்தியர் 15:15. இந்த வசனங்கள்ல தான் இந்த அறிக்கையை நம்ம வந்து தயாரித்திருக்கோம். நீங்கள் வந்து இந்த அறிக்கை உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க, உங்கள் இமெயில் அனுப்பி தந்தீங்கன்னா நான் இமெயிலில் இதை வந்து அனுப்புவேன். இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பி தந்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் இதை அனுப்புகிறேன். இதே போல் இது வந்து நான் தான் தயாரிக்க முடியும் அப்படின்னு நான் ஒன்றும் கிடையாது. நீங்கள் இது மாதிரி இதில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் சுதந்திரிக்கத்தக்கதாக நீங்கள் அதற்காக தனி வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. இது சுகத்துக்காக அதுக்காக 100க்கு மேல் வசனங்கள் எடுக்க முடியும். உங்களோட பயிர்கள் ஆசீர்வாதமாக இருப்பதற்காக நீங்கள் செய்ய விவசாயத்தில் நல்ல அறுவடை கிடைப்பதற்கு நீங்கள் நிறைய வசனங்களை எடுத்து நீங்கள் அதை பயன்படுத்த முடியும். அதே போல் நீங்கள் வந்து உங்களுடைய தொழில்கள் அதை வந்து ஆசீர்வாதமாய் மாறுவதற்கு நீங்கள் வசனங்களை எடுத்து அதை இருதயத்தில் விசுவாசி வாயினால் அறிக்கை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மீட்பு உண்டாகும், ரட்சிப்பு உண்டாகும், விடுதலை உண்டாகும். அதே போல் உங்கள் நோய்கள் தீர்வதற்காக நீங்கள் நிறைய வாக்குத்தத்தங்கள் இருக்குது. ஆசீர்வாதத்துக்காக, சமாதானத்துக்காக, சந்தோஷத்துக்காக, உங்கள் மெயினாக உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலங்களுக்காக, பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பதற்காக, பேர பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பதற்காக, குடும்பத்தில் சமாதானம் காணப்படுவதற்காக, மற்ற மனிதர்களோடு கூட நல்ல ரிலேஷன்ஷிப் இருப்பதற்காக, நிம்மதியான தூக்கம் கிடைப்பதற்காக, எல்லா காரியத்துக்கும் உங்கள் பிரச்சனை எதுன்னு சொல்லுங்கள். அந்த பிரச்சனைக்கு பதில் வேதத்தில் இருக்கிறது. அதை எடுத்து, அந்த வாக்குத்தத்தங்களை எடுத்து நமக்காக யாவையும் இயேசு கிறிஸ்து செய்து முடித்து விட்டார். இயேசு கிறிஸ்து செய்து முடித்துட்டார் அப்படின்னா இப்போ வந்து அவர் பாவத்துக்காக வந்து பலியாயிட்டார். மனுஷனுடைய பாவத்தை என்ன இல்லை, அதனால உலகத்தில் உள்ள எல்லா மனிதனும் ரட்சிக்கப்படுகிறானா? படலை. அதை கேள்விப்பட்டு அதை விசுவாசித்து இருதயத்தில் விசுவாசித்து இயேசுவை வாயினாலே அறிக்கை பண்ணுகிறவன் அவன் பாவத்திலிருந்து விடுதலை பெறுகிறான். அதே போல தான் எல்லா விடுதலையும் நம்ம வாழ்க்கையில் உங்கள் விடுதலையை வந்து வேற ஒரு மனிதன் கையில் கொடுக்கல. இது அந்த மலைக்கு அப்புறம் வைக்கல, அது வந்து கடலுக்கு அப்புறம் வைக்கல, பாதாளத்தில் வைக்கல, அது வானத்தில் வைக்கல. யார் எனக்காக யாரை போய் அதை கொண்டு வருவான்னு சொல்வதற்கு அது உங்கள் வாயிலும் உங்கள் இருதயத்திலும் வாயிலும் சமீபமாக இருக்கிறது. அதை அனைவரும் எடுத்து புசிக்கலாம். வேதம் சொல்லுகிறது, அந்த நாவி ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்குது. அதில் விருப்பப்படுகிறவர்கள் அதில் கனியை புசிப்பார்கள். நீங்கள் விருப்பப்பட்டால் உங்கள் குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரலாம். அது நாவு வந்து அறிக்கை வந்து மிகவும் முக்கியம். அது வந்து வேதம் சொல்கிறது, ஒரு கப்பல் திருப்புறதுக்கு சிறிய சுக்கான் உபயோகப்படுத்துவது போல் உங்கள் வாழ்க்கையை வந்து திருப்புவதற்கு, திசையை திருப்புவதற்கு உங்கள் நாவை பயன்படுத்துங்க. நீங்கள் பேசுகிற காரியங்களை குறித்து கவனமாக இருங்க. மனுஷர்கள் பேசுகிற வார்த்தைகளை பேசாதுங்க. உலக மனிதர்கள் பேசுகிறது, அரசியல்வாதிகள் பேசுகிறது எல்லாம் நம்பிக்கையற்ற வார்த்தைகள். டாக்டர் சொல்கிறது நம்பிக்கையற்ற வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை நாம் திரும்ப திரும்ப நம்ம சொல்லக்கூடாது. இருதயத்து நிறைவினால் வாய் பேசும். இருதயத்தில் தேவனுடைய வார்த்தையை வைத்து தேவனுடைய வார்த்தையை பேசுங்க. அது உங்கள் வாழ்க்கையில் விடுதலை கொண்டு வரும், ரட்சிப்பை கொண்டு வரும், மகிழ்ச்சியை கொண்டு வரும், சமாதானத்தை கொண்டு வரும். இதுதான் தேவன் வைத்திருக்க வழி. இதை உபயோகப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தைகளாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.